ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. ஒரே மாதிரியான சட்னி வந்து இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டு உங்களுக்கு போர் அடிச்சிருச்சா? ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் 4 விதமான தேங்காய் சட்னி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நம்ம அரைச்சி காமிக்க போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம தேங்காய் சட்னி வந்து எப்பயுமே பொட்டுக்கடலை பச்சை மிளகா போட்டு தான் சாதாரணமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து அதே தேங்காய் சட்னியை நாங்கள் 4 விதமாக 4 டேஸ்ட்டில் காணிக்க போகிறோம். அதாவது 5 ஸ்டார் ஹோட்டலில் வந்து வெள்ளை வெள்ளையர்னு ஒரு வைப்பாங்க அந்த தேங்காய் சட்னி, அது ஒன்று. பிறகு வந்து சோப்பு கலர் வரமிளகா போட்டு சோப்பு கலரில் ஒரு தேங்காய் சட்னி, இது பொட்டுக்கடலை போட்டு பொட்டுக்கடலை சட்னி, இது வந்து தேங்காய் வரமிளகா வெங்காயம் போட்டு உளுந்தம்பருப்புலாம் சேர்த்து இது ஒரு ஸ்டைலில் ஒரு சட்னி. இது 4 விதமான டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு வந்து ரொம்ப தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம வைக்க போகிற 4 வகையான சட்னிக்கும் நம்ம தேங்காய் துருவி தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம துருவாமல் பத்தை போட்டு யூஸ் பண்ணோன்னா சம்டைம்ஸ் அந்த தேங்காய் சில்லு வாயில் தட்டுப்படும், அது நல்லா இருக்காது. ஸோ எப்படி ஈஸியாக நம்ம தேங்காய் துருவல் எடுக்கணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேங்காயை நீங்கள் உடச்சி அதை ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 20 மினிட்ஸ் போல் வச்சுருங்க. வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நம்ம பார்ப்போம். நம்ம இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டு நம்ம சில்லு போட்டோன்னா நமக்கு ஈஸியாக வந்துடும். இப்போது தேங்காய் வந்து சின்ன சில்லாக வெட்டி நம்ம வந்து மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ பல்ஸ் பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு ஒன்ஸ் இல்லைன்னா ட்வைஸ் நீங்கள் பல்ஸ் பண்ணால் போதும். அதுக்கு மேலே பண்ணிங்கன்னா ரொம்ப இதுவாகிடும். இப்போ உங்களுக்கு கரெக்டாக துருவுன மாதிரியே வந்திருக்கு பாருங்கள் தேங்காய். ஸோ இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் சட்னிக்கு. சம்டைம்ஸ் அந்த சட்னியில் அந்த வந்து ப்ரௌனாக இருக்கக்கூடாது, ஃபுல்லும் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பத்தை போட்ட பிறகு இந்த மேலே இருக்க அந்த ப்ரௌன் பார்ட்டை மட்டும் நீங்கள் கத்தி வச்சு சுரண்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் பல்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கேரட் திருவுறது வச்சுருந்தீங்கன்னா அதையும் வச்சு நீங்கள் சில்ல திருவுனீங்கனாலும் உங்களுக்கு திருவுன மாதிரியே வந்துடும். ஸோ பொரியலுக்கெலாம் நம்ம வந்து திருவி போடணும் அப்படிங்கும்போது இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டு சட்னி அரைச்சாலும் உங்களுக்கு அந்த நடுவில் பத்தை வாய்க்கு தட்டுப்படாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் வெங்காயம் கார சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு குட்டி கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. உளுந்த பருப்பு போட்டு வறுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இது வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க.
அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் வரமிளகா போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து ஒரு 7 வரமிளகாய் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடையோ குறைச்சலோ சேர்த்துக்கலாம். இதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சாம்பார் வெங்காயமும் பூண்டையும் போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு 15லேருந்து 20 சாம்பார் வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு 5 பல்லு பூண்டு போட்டு வதக்கிக்கோங்க. வறுத்த பொருள் எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிளகாயும் உளுந்தும் போட்டு அரைச்சிக்குவோம் உப்போடு சேர்த்து. இது ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் அரை கப் தேங்காய் போட்டு இதை வந்து அரைச்சிக்கோங்க. சாரி, 1 கப் தேங்காய் துருவல் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போது இந்த தேங்காய் அரைச்ச பிறகு லாஸ்ட்டாக நம்ம வதக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணுவோம். அதுவும் பூண்டும் நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்து அரைச்சிட்டோன்னா அந்த டேஸ்ட் வராது. அதனால் இது ஒரு முக்கியமான பாயிண்ட் இந்த சட்னிக்கு. இப்போது தேங்காய் வெங்காய கார சட்னி தயாராகிடுச்சு. நம்ம இதையும் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து உடச்ச கடலை தேங்காய் சட்னி நம்ம பண்ண போகிறோம். ஸோ யூஸ்வலாக நம்ம சட்னி வைக்கும்போது நம்ம பொட்டுக்கடலை வந்து 1 ஸ்பூன் அந்த மாதிரி தான் போடுவோம். பட் இதில் வந்து எவ்வளோ தேங்காய் எடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவல் அமௌண்ட் நம்ம பொட்டுக்கடலை ஆட் பண்ண போகிறோம். ஸோ 1 கப் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிட்டோம். 1 கப்பு பொட்டுக்கடலை, கூடவே 2 பல்லு பூண்டும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நீங்கள் அரைச்சிக்கலாம். பொட்டுக்கடலை தேங்காய் சட்னியும் சூப்பராக தயாராகிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வந்து 1 கப் அளவு நம்ம தேங்காய் திருவி வச்சுருக்கோம். இது வந்து சின்ன தேங்காயில் இருக்க அரை மூடின்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய், உடச்ச முந்திரி பருப்பு 6, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைக்க போகிறது வந்து 5 ஸ்டார் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சட்னி. இது வந்து நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். இது வந்து ரொம்ப உரைக்காது, நல்லா ஒயிட்டாக இருக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ நம்ம இதை அரைச்சிக்குவோம். ஹோட்டல் ஸ்டைல் ஒயிட் தேங்காய் சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரனும் அரைக்கக்கூடாது. ரெண்டுத்துக்கும் நடுவில் அரைக்கணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். இதை வந்து தாளிக்க மாட்டோம், அப்படியே தான் நம்ம வந்து எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், ஏன்னா இதில் காரம் அவ்வளோவா இருக்காது. அதனால இப்போ நம்ம வந்து சிவப்பு மிளகாய் சட்னி அரைக்க போகிறோம். சிவப்பு மிளகாய் தேங்காய் சட்னி. அதுக்கும் 1 கப் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க, திருவுண தேங்காய். இதில் வந்து நீங்கள் 6 வரமிளகா, 2 பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ரொம்ப குட்டி பீஸ் இஞ்சி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரே ஒரு சின்ன வெங்காயம், 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க.
சிவப்பு மிளகாய் தேங்காய் சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு. இதை வந்து இதுக்கு வந்து நம்ம தாளித்து ஊற்றணும். எல்லா சட்னிக்கும் நம்ம வந்து தாளித்து இதை ஊற்றிடுவோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை வச்சு நம்ம தாளித்து ஊற்றிருக்கோம். இந்த முந்திரி பருப்பு போட்டு அரைச்ச சட்னிக்கு மட்டும் தாளிப்பு தேவையில்லை. இந்த பொட்டுக்கடலை போட்டு அரைச்ச சட்னிக்கு எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து வரமிளகாயும் சேர்த்து தாளித்து ஊற்ற போகிறோம். சுவையான 4 விதமான தேங்காய் சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ நீங்கள் இதை வந்து இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். ஸோ டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.